வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை அடிக்கடி நிரூபிக்கக்கூடிய பெயர்ச்சி தான் செவ்வாய் பெயர்ச்சி. மேஷ ராசிக்காரர்களுக்கு கடந்த நாலு மாதமாக செவ்வாய் பகவான் கொடுத்த இன்னல்கள் சொல்லி மீள முடியாது. ரெண்டாம் இடம் அப்படிங்கிற அந்த குடும்பஸ்தானத்துல குரு வக்ரகமா வேற இருக்கார். இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ராசியினரும் ஒரு அவதி பெற்றாங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரர்கள் மன அமைதி அதிகமாக பட்டு விட்டார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லா இருக்கும்னு நினைச்ச நிறைய மேஷ ராசினர்களுக்கு கடந்த மூணு மாதங்கள் பலவித கஷ்டங்களை கொடுத்ததற்கு முக்கியமான காரணம் செவ்வாய் பகவான் தான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அவ்வளோ ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டார். அதுவும் செவ்வாய் போய் நீச்சம் ஆயிட்டார். உங்களுடைய ராசி அதிபதி லக்னாதிபதி செவ்வாய் தான், உங்களுடைய அஷ்டமாதிபதியும் செவ்வாய் தான். அப்பேற்பட்ட செவ்வாய் பகவான் நீச்சமாகும் போது உயிருக்கு ஒப்பான சம்பவங்களை சில இடத்துல ஏற்படுத்தியிருப்பார். நம்ம வாழ்க்கையில தவறான முடிவை எடுக்கவில்லையே தவிர அந்த தவறான முடிவை மன ரீதியாக எடுக்கும் சூழ்நிலையை உருவாக்கி விட்டார்னே சொல்லலாம். இந்த செவ்வாய் எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் பெயர்ச்சி ஆய்தான் ஆகணும். அந்த விதி மாறும் ரகசியம்தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி. இந்த பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டான நாளுங்க. இதை பத்தி டீட்டெயிலாக சொல்றேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. செவ்வாய் பெயர்ச்சி மேஷ ராசிக்கு எந்த விதத்துல எக்ஸலண்டான பலன்களை கொடுக்க போகுதுன்னு வீடியோ கவனமா பாருங்க. மேஷ ராசி நேர்களே, மனதில் ஒன்று வைத்தை கொண்டு வெளியில் ஒன்று பேசக்கூடிய ராசி நீங்க கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஓப்பனா கிளீனா பேசிடுவீங்க. பரணி, அஸ்வினி, கிருத்திகை ஒன்று உங்க மூணு பேருக்கும் முன் கோபம்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க. மனசுல எதையும் பெண்டிங் வச்சுக்காம பேசக்கூடிய நீ நீங்க மூன்று மாதமா காலமாக மனசுல போட்டு எல்லா விஷயத்தையும் புழுங்க ஆரம்பிச்சிட்டீங்க. காரணம் செவ்வாய் தான். ஏன் சார் செவ்வாய்க்கு இவ்வளவு பவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூன்று விஷயம். செவ்வாய்னா பூமிக்காரகன், செவ்வாய்னா சகோதரக்காரகன், செவ்வாய் அப்படின்னா உடல்காரகன். உடல் ரீதியாகவும் பிரச்சனை, சகோதர ரீதியாகவும் பிரச்சனை, ஒரு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏன் இன்னும் சில ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெண்ணாலேயே பிரச்சனை. வாழ்க்கையில ஒரு பெண்ணால அசிங்கப்படாத நேர் அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க மேஷராசிலன்னா, ஒரு பெண்ணை பார்த்து பயப்படக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியிருக்கும். ஒரு இடம் சடனா பிரச்சனை ஆயிடுமோங்கிற பயம் உள்ளுக்குள்ள உருவாகி இருக்கும். கூட பிறந்தவங்க நம்ம விட்டு விலகிறா மாதிரி தோணி இருக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். இதுக்கெல்லாம் ஒரே காரணம் செவ்வாய் தான்.
இப்பேற்பட்ட செவ்வாயை நாம் கட்டுக்குள் கொண்டு வர முடியுமான்னா முடிஞ்சிருச்சு. இந்த செவ்வாய் தை ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினெட்டு ஒன்று அன்று பயிற்சியாகிறார். என்ன ஆகிறார்னா வக்ரகமாகி ரிவர்ஸ்ல மிதுனத்துக்கு செல்கிறார். மிதுனம் அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம். ஸோ இவ்வளவு நாளா நீங்க எடுத்த மு ஃபெயிலியர் ஆகுதுன்னா இனிமே ஆகாது. அதுலேயும் முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, எந்தெந்த விஷயங்களுக்காக நீங்க பயம் பயந்தீங்களோ, எந்தெந்த விஷயங்களை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டீங்களோ, எந்தெந்த விஷயம் நினைச்சு ஃபீல் பண்ணீங்களோ, அது அனைத்தும் மறையக்கூடிய, ஏன் அது அனைத்தும் விலகக்கூடிய சூழ்நிலை வந்து விட்டதுன்னே சொல்லலாம். அதுவும் இந்த நாலாம் இடம்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. சுகஸ்தானம் தாயார் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த சுகஸ்தானம் தாயார் ஸ்தானத்தில் போய் இது நீச்சமானதுனால என்ன ஆகும்னா தாயிடம் கருத்து ஒற்றுமை அதிகமாக ஏற்பட்டிருக்கும். மனரீதியா ஒரு இடத்துல உட்காந்து ஐயோ அம்மாவை நினைச்சு ஃபீல் பண்ணியிருப்போம், ஆனா வெளிக்காட்ட முடியாது. அதே நேரத்துல தேவையில்லாத மன வருத்தங்களையும் உண்டாக்கியிருக்கும். இன்னொரு விஷயம், நாலாம் இடத்துல போய் இந்த செவ்வாய் நீச்சமாக்கும் போது சுகம், வாழ்க்கையில் சந்தோஷம், ஒரு பிடிமானத்தை குறைச்சிருக்கும். நல்லா உங்களுக்கு பிடிச்சமான நேரத்தை உங்களால் செலவு பண்ண முடிஞ்சிருக்காது. ஒரு டூர் போயிருக்க முடியாது. பண்டிகை காலங்கள்ல மன மகிழ்ச்சியை கொடுத்திருக்காது. எந்த இடமும் பார்த்தாலும் இன்னைக்கு போய் நாளைக்கு விடிஞ்சா போதும், நாளைக்கு போய் நாளான்னைக்கு விடிஞ்சா போதுங்கிற அளவுக்கு மனம் எதையோ கடந்து சென்று கொண்டே இருக்குமே தவிர வேற உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. இதை விட ஒரு பெஸ்ட் விஷயம் சொல்றேன் ஒவ்வொரு மேஷராசினியர்களே, இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் ரகசியம் என்ன தெரியுமா? உங்கள் உடலில் ஏற்பட்ட உபாதைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் உடல் ரீதியான உபாதைகளுக்கு முற்றுப்புள்ளி அப்படின்னா, செவ்வாய் நீச்சமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய உடல்ல தேவையில்லாத பிரச்சனை, சில பேருக்கு ஸ்கின் செஸ் வரும், சில பேருக்கு தலைவலி வரும், பேக் பெயின் அதிகமாகும், இருக்கக்கூடிய உடல் சூழ்நிலைகள் மாறும். ஸோ இனிமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் நீச்சமிலிருந்து விடுபடுவதனால் உடல் ரீதியான பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் குறையும், மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். தேவையில்லாத ஒரு இடத்துல நம்ம மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு இருக்க விஷயங்கள்லாம் ஒன்னொன்னா வெளியில வர ஆரம்பிக்கும். கோர்ட்டு கேஸு படி ஏறி இறங்கினீங்களா அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். பெண்ணால் ஏற்பட்ட எந்த ஒரு பிரச்சனைக்கும் சுமூகமான ஒரு வாழ்க்கையில் அமைப்பு ஏற்படும். இந்த நேரத்துல இது மட்டும்தான் நம்மளுக்கு அட்வான்டேஜ்னா, இதே நேரத்துல குடும்பஸ்தானத்துல இருக்க குரு வக்ரத்திலிருந்து விடுவும் பெறுகிறார். ஸோ அப்படிங்கும்போது என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் உங்களுக்கு பிரகாசமா இருக்கும். மேலும் செவ்வாய் நீச்சமாய் என்ன செஞ்சுட்டு இருந்தார் இவ்வளவு நாளா? உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தார். நீச்ச செவ்வாயின் பார்வை தொழில் ஸ்தானத்தில் படுவதால் தொழிலில் சில மந்தமான விஷயங்கள் இருந்திருக்கும்.
வேலை எவ்வளவு உழைச்சும் பிரச்சனை இருந்திருக்காங்க. அலுவலகத்துல யாராவது உங்க பணத்தை திருடிட்டு போயிருப்பாங்க. அலுவலகத்துல தேவையில்லாத பெண்களால் பிரச்சனையே ஏற்பட்டிருக்கும். ஒரு இடம் சம்பந்தமான சில ம போக்குவரத்து மைனஸ் ஏற்பட்டிருக்கும். இப்ப செவ்வாய் வக்ரகம் பெற்று மூன்றாம் இடத்திற்கு செல்வதனால் அவர் உங்களுடைய ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். தந்தை வழி உள உறவுகள் அதிகமாகும். தந்தை வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பாக்கியஸ்தானத்திற்கு செவ்வாய் பார்வை கிடைக்கும் போது விட்டு போன நிலங்கள், கேஸு, அதாவது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு காலம் பிறக்கும்னு சொல்லிடலாம். இன்னமும் டீட்டெயிலா ஒரு விஷயம் சொல்றேன். இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாகவும் விதி மாற்றக்கூடிய காலமாகவும் இருந்தாலும் நீங்கள் மூன்று விஷயங்கள் செய்யுங்க. ஒண்ணு, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருந்தால் சீர்காழி சட்டநாதர் கோவிலில் உள்ளக்கூடிய நிலநாயகி அம்மனை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றீங்க, வீட்டில் நிறைய பிரச்சனை, வீடு அப்படியே நிக்குது, அது யாராலும் உங்களை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல குலதெய்வ கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை சென்று வழிபட்டு பாருங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. ஸோ உங்களுடைய சாதகமான காலகட்டங்களில் நம்பிக்கையுடன் செயல்படும் போது அந்த சாதகமான காலகட்டம் இரு மடங்கு நன்மையை தரும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்பிக்கையை அதிகமாக வைத்து நீங்கள் அதிகமாக முன்னேறும் போது வெற்றிகள் இரு மடங்கு என்னங்க, மும்மடங்கு கிடைக்கும் நம்பலாங்க. மேஷ ராசிக்கு தை மாத ராசி பலன்களில் இப்படி ஒரு பிளஸ்ஸான விஷயம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் தனியான ஒரு வீடியோ போட்டேன். இந்த ஒரு நாளையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரக்கூடிய டேலேருந்து நீங்க நிறைய ஸ்பெஷலா எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பிரகாசமா இருக்கும் அப்படிங்கிறத நம்புங்க. மேலும் இது தை வெள்ளி வேற. இந்த தை வெள்ளி இறை வழிபாடு உங்களுக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க மேஷராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.